Bond இன்வெஸ்ட்மென்ட்னா என்ன?
ஸோ பாண்டுங்கிறது நத்திங் பட் ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் ஆஃப் ரிட்டர்னை வருடா வருடம் அல்லது எவ்ரி காலாண்டுக்கு, எவ்ரி குவார்ட்டர் மக்களுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் ஆஃப் ரிட்டர்னை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுத்துச்சுன்னா அதுக்கு பேர் பாண்டு. அதை வந்து கேரண்டி பண்ணுறாங்க, நாங்கள் இத்தனை பர்சன்ட் தந்துடுவோம் அப்படின்னு. ரொம்ப simplest form of bond investment அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட். நம்ம பேங்க்கில் போடுறோம் இல்லையா, பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ் அதுலாம் போடுறோம் இல்லையா? ஸோ அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து it's a kind of bond investment. So technically, legally நம்ம பாண்டு அப்படின்னா என்ன? நிறைய நிறுவனங்கள், நமது மத்திய அரசாங்கம் உட்பட பல நிறுவனங்களும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, மத்திய மத்திய அரசாங்கமும் சரி, எல்லாருமே வந்து இப்போ அவங்களுக்கு வந்து வளர்ச்சி பணிகளுக்காக, வளர்ச்சி திட்டங்களுக்காக பணம் அதிகமாக தேவைப்படுது. ஸோ அவங்களுக்கு பணம் அதிகமாக தேவைப்படுது, அவங்க வந்து மக்கள்கிட்டேருந்து கடன் வாங்குறாங்க. அந்த க கடன் எந்த எது மூலம் வாங்குறாங்கன்னா பாண்டு மூலம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேர் தான் பாண்டு. ஸோ நம்ம ப்ராமிசரி நோட்டுங்கிறோம் அல்லது பாண்டுங்கிறோம், whatever you call it. So கடன் வாங்க, கடன் பத்திரம் தான் நம்ம பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறோம். ஸோ இந்த பாண்டு வந்து என்னென்னா, வருடா வருடம் இத்தனை பர்சன்ட்டு நான் கேரண்டீடாக இன்ட்ரெஸ்ட் தந்துடுவேன் அப்படிங்கிறத வாங்குறவங்க, அந்த கடன் வாங்குறவங்க கேரண்டி பண்ணுறாங்க கடன் கொடுக்குறவங்களுக்கு. ஸோ இந்த நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கையில் அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டை போய் நீங்கள் மார்க்கெட்டில் விற்க முடியாது. வேறஸ் பாண்டை வந்து நீங்கள் ஷேர் மாதிரி மார்க்கெட்டில் போய் விற்கலாம். அதுதான் உங்களுக்கு இன்னும் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் பாண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, பாண்டை வந்து மார்க்கெட்டில் விற்கையில் அது வந்து சந்தையில் இருக்கக்கூடிய வட்டி விகிதத்திற்கு ஏற்ப அந்த பாண்டினுடைய ப்ரைஸ் உயரவும் வாய்ப்புள்ளது, குறையவும் வாய்ப்புள்ளது. ஸோ அதனால் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் விற்கிறீங்க அப்படிங்கையில் வந்து டெஃபினட்டாக you know அது வந்து கேரண்டீடாக நீங்கள் போட்ட அசலை அசல் கிடச்சிரும் அப்படிங்கிற உறுதி இல்லை. ஸோ அதனால் வந்து பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் முதலீடு செய்கிற அவங்க பாண்ட் யார் இஷ்யூ பண்ணுறாங்களோ அந்த மெச்சூரிட்டி பீரியடில் அவங்ககிட்டே கொண்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து உறுதியாக அதே பணத்தை கொடுத்துருவாங்க மெச்சூரிட்டி முடிஞ்சோடனே. பட் இன் பிட்வீன் நீங்கள் மார்க்கெட்டில் விற்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பாண்டை வந்து நீங்கள் ப்ராஃபிட்லேயும் விற்கலாம் அல்லது லாஸ்லையும் விற்கலாம்.
பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை மியூச்சுவல் ஃபண்ட் மூலம் பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து இதுக்குன்னே ஒரு பெரிய கேட்டகரி இருக்குது. அதை வந்து டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்கிறோம். கடன் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் முதலீடு செய்யல மக்கள் வந்து ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு நாளைக்கும் கடன் பத்திரங்களில் முதலீடு செய்யலாம். மூணு மாதம், ஆறு மாதத்துக்கும் கடன் பத்திரங்களில் முதலீடு செய்யலாம். மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷத்துக்கும் கடன் பத்திரங்களில் முதலீடு செய்யலாம். இப்போ இதில் பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வேணுங்கிற மெச்சூரிட்டி பீரியடுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இந்த பாண்ட் திட்டங்களை வழங்குகின்றன அல்லது டெட் மியூச்சுவல் ஃபண்டு என்றார் டெட் மியூச்சுவல் ஃபண்டுகளை வழங்குகின்றன.
Difference between direct versus mutual fund bond investment.
இப்போ நேரடியாக நம்ம போய் ஒரு Bond-அ வாங்குகிறோம். ஒரு ஏபிசிடி நிறுவனத்தினுடைய Bond-அ வாங்குறீங்க. அவங்க வந்து கொஞ்சம் அதிக இன்ட்ரெஸ்ட் ரேட் தர்றாங்க. ஏன்னா ப்ரைவேட் செக்டார் நிறுவனம் அதிக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தர்றாங்க. ஒரு எட்டரை பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் தர்றாங்க. ரொம்ப லூக்ரட்டிவாக இருக்குன்னு சொல்லி போய் நம்ம ஒருத்தவங்க வாங்குகிறோம். பத்து லட்ச ரூபா ஒரு பாண்டில் முதலீடு பண்ணுறீங்க. நாளைக்கு ஃபார் what ever reason அந்த கம்பெனி திவால் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுடைய பத்து லட்ச ரூபா முதலீடும் போச்சு, அசல் போச்சு, வட்டி போச்சு, எல்லாம் போச்சு. வேறஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில் என்ன டிஃப்ரென்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து ஒரு பாண்டில் முதலீடு பண்ண மாட்டாங்க. நீங்கள் போய் பத்து லட்ச ரூபா முதலீடு பண்ணுறீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ஒரு ஐம்பது அல்லது அறுபது நிறுவனங்களுக்கு கடனாக கொடுப்பாங்க. அதாவது ஐம்பது அறுபது நிறுவனங்களுடைய பாண்டுகளில் முதலீடு செய்வாங்க. அப்படிங்கையில் ஒரு நிறுவனம் காணாமல் போச்சுன்னா கூட உங்களுக்கு வருமானம் தான் சற்று குறையுமே தவிர டோட்டலாக வந்து உங்களுடைய அசலே காணாமல் போகாது. டைவர்சிஃபிகேஷன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நீங்கள் சிங்கிள் பாண்டில் முதலீடு பண்ணையில் கான்சன்ட்ரேட்டட் ரிஸ்க், காணாமல் போனாலும் போயிடலாம் மொத்த பணமும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் பண்ணையில் மொத்த பணமும் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து நம்மளாக தனியாக போய் ஒரு இண்டிவிஜுவலாக வாங்கையில் வந்து அது நிறுவனம் நல்ல நிறுவனமாக, அவங்க பணத்தை திருப்பி தந்துடுவாங்களா, அந்த நிறுவனத்தினுடைய கிரெடிட் ரேட்டிங் என்ன, அவங்க கிரெடிட் ஒர்த்தியா, இது எல்லாம் ஒரு சாதாரண மனிதனால் ஆராய்ஞ்சு அனலைஸ் பண்ண முடியாது. வேற மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து அதுக்குன்னே தனி டீம், ரிசர்ச் டீம்னு வச்சு அவங்க ரிசர்ச் பண்ணி அந்த நிறுவனத்தை பற்றி கம்ப்ளீட்டாக ரிசர்ச் பண்ணி இவங்க கட்டாயம் திருப்பி தந்துடுவாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் அந்த நிறுவன பாண்டுகளை வாங்குகின்றன. ப்ளஸ் அவங்க வந்து மேனேஜ்மெண்ட் கண்டினியூஸாக அந்த பாண்டை மானிட்டர் பண்ணி மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது மாதிரி பல அட்வான்டேஜஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில் இருக்குது. நம்ம பணத்தை போட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். வேற நீங்கள் பாண்டில் டைரெக்டாக வாங்கிட்டு அந்த அளவுக்கு நிம்மதியாக இருக்க முடியாது.
எஸ்ஐபி பாண்டுகள்ல பண்ண முடியுமா?
டெஃபினட்டாக பண்ண முடியும் மியூச்சுவல் ஃபண்டுகள் ரூட்டில். ஏன்னா நீங்கள் தனியாக போய் பண்ணையில் வந்து கொஞ்சம் சிரமம். நேரடியாக பாண்டில் க கண்டினியூஸாக வாங்கணும்னா சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கு வாங்குறது கொஞ்சம் சிரமம். அங்கே ரெண்டாவது பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டைரக்ட் பாண்டில் வந்து லிக்விடிட்டின்னு சொல்லுவோம். விற்பவர்கள் வாங்குபவர்கள் அதிகமாக இருக்க மாட்டார்கள் ரீட்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ இந்த என்சிடி நான் கன்வெர்டபுள் டிபென்ச்சர்னு வாங்குறோம் இல்லையா, நிறைய பேர் மக்கள் வாங்கியிருப்பாங்க என்சிடின்னு. அதுவுமே வந்து ஒரு டைப் ஆஃப் பாண்டு தான். வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டுகளில் வரையில் நீங்கள் வந்து சிறுக சிறுக ஐநூறுரூவாய்க்கு கூட மாதா மாதம் முதலீடு செய்யலாம். ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி இந்த பா மியூச்சுவல் ஃபண்டுகளில் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள் டெட் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யலாம். மா as low as hundred rupees கூட முதலீடு செய்யலாம். மாதா மாதம் இது நீங்கள் ரெகுலராக சேர்த்துக்கிட்டே வரலாம். இதுலேருந்து உங்கள் எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கலாம் இதை.
பிள்ளைங்களுக்கு ஸ்கூல், காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு இந்த ஃபண்டு மூலம் நீங்கள் டெட் ஃபண்டு மூலம் சேமித்து வரலாம். அதாவது பாண்ட் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம், அல்லது டெட் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம். அது மூலம். அது தவிர உங்களுக்கு வந்து ரிஸ்கே எடுக்காமல் நான் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யணும் அப்படின்னா பத்து லட்சம், இருபது லட்சம், ஒரு லட்சம், ஐம்பது லட்சம், கோடி எவ்வளோ வேணாலும் நீங்கள் முதலீடு செய்யலாம். உங்கள் பணம் நல்ல சேஃபாக இருக்கும்.
வெல்த் கிரியேஷனுக்கு எது best investment product?
Without doubt equity mutual funds. ஏன்னா இப்போ டெஃபினட்டாக ஒருத்தவங்க வந்து ஹையாக வெல்த்து ஸ்டாக் மூலம் க்ரியேட் பண்ணலாம், அல்ல சொந்தமாக பிஸ்னஸ் மூலம் க்ரியேட் பண்ணலாம், அதெல்லாம் பண்ண முடியும். பட் எந்த அளவுக்கு அவங்க அங்கே பண்ண முடியுமோ அதே அளவுக்கு எக்கச்சக்கமான ரிஸ்க் இருக்குது. ஒரு தனி ஸ்டாக்கை நீங்கள் வாங்கி வச்சுட்டு அது ஏறினா தான், இறங்குச்சுன்னா அவ்வளோதான், பிரச்சனையாயிடும். வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டுகள், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் பண்ணையில் எனார்மஸ் வெல்த்தை ஓவர் பீரியட் ஆஃப் டைம் தாராளமாக க்ரியேட் பண்ணலாம். அது வந்து இப்போ நம்ம பண்ணையில் வந்து ரொம்ப ஹை ரிஸ்க் யங் இன்வெஸ்டர் அப்படின்னா ஸ்மால் கேப், மிட் கேப் ஃபண்ட்ஸுங்கிற கேட்டகரி இருக்குது, மல்டி கேப் ஃபண்ட்ஸுங்கிற கேட்டகரி இருக்குது, large and mid cap fund, இது மாதிரி பல கேட்டகரி மியூச்சுவல் ஃபண்டுகளில் இருக்குது. ஸோ நம்மளுடைய ரிஸ்க் அப்படைட்டுக்கு தகுந்தாற் போல், நம்மளுடைய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்தாற் போல் தாராளமாக மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பெஸ்ட் ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்னு சொல்லுவோம். அது வந்து உங்களுக்கு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம்தான் கிடைக்கும். Over a period of time, last ten years, fifteen, twenty, thirty years எந்த பீரியடை வந்து பார்த்தீங்கன்னாலும் மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து எனார்மஸ் ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட அதிகமாக கொடுத்துருக்கு, கோல்டை விட அதிகமாக கொடுத்துருக்கு, ரியல் எஸ்டேட்டை விட அதிகமாக கொடுத்துருக்கு. ஸோ அதனால் மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு சாதாரண மனிதனுக்கு is the best wealth creation product. நன்றி.
மார்க்கெட் இந்த மாதிரி eight to ten percent correct ஆகும்போது யாரெல்லாம் எஸ்ஐபி போடுறாங்களோ கொஞ்சம் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணணும். ஸோ எஸ்ஐபிலாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது. நல்ல சென்ட்ரல் கையில் பணம் இல்லை, ஜனவரி பிப்ரவரியில் தான் எனக்கு பணம் இமீடியட்டாக வேணும்னு சொல்கிறவங்க மாத்திரம் எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாம். ட்ரேடர்ஸை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா அஹ், திருப்பி விற்கிறதா, ஷார்ட் போகிறதா, லாங் போகிறதான்ட்டு எஸ்ஐபிலாம் எடுக்கக்கூடாது. சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்மில் பணம் வேணும்னா எஸ்ஐபி போடாதீங்க, நிறுத்திடுங்க, பணத்தை எடுத்துக்கோங்க. இல்லை சார், நான் ஒரு பையனோட படிப்புக்காக எஸ்ஐபி போடுறேன், பொண்ணோட கல்யாணத்துக்காக எஸ்ஐபி போடுறேன், என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக போடுறேன்னா ஹாப்பிலி இப்போ போடுங்க பணம். நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸுக்கு மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும். Eighteen months to twenty four months பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணாங்க இன்னொரு ஆறு மாசத்துக்கு வந்து சைலண்டாக இருக்கணும்னு சொல்றீங்களா?
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் வரைக்கும் சைலண்டாக தான் இருக்கணும். கோல்டு ப்ரைஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன கம்மி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே போயிட்டு ஜுவல்லரி வாங்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஈக்விட்டி மார்க்கெட்டில் மாத்திரம் தான் ப்ரைஸ் கம்மியாச்சுன்னா போயிட்டு விற்கிறோம்.
இப்போ வந்து அடுத்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து சரியான முடிவாக இருக்குமா?
கோல்டு வந்து last ten years twelve years பார்த்தீங்கன்னா எஃப்டி ரிட்டர்னோட பெட்டராக தான் இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.